சின்னாளப்பட்டி சவுடேஸ்வரி சாமியை பற்றி வழிபாட்டு முறைகளை பற்றியும் அவதூறாக சமூக வலைதளத்தில் பதிவிட்ட நபரை பணி நீக்கம் செய்ய வேண்டுமென பேரூராட்சி அலுவலகத்தை ஐநூறுக்கும் மேற்பட்டோர் முற்றுகை பரபரப்பு. திண்டுக்கல் அருகே உள்ள சின்னாளப்பட்டி சிறப்பு நிலை பேரூராட்சி அலுவலகத்தில் கடந்த இருபது வருடங்களுக்கு மேலாக கருப்பையா என்பவர் ஊழியராக பணிபுரிந்து வருகிறார். இவர் சின்னாளப்பட்டியிலேயே குடும்பத்துடன் வசித்து வருகிறார். சின்னாளப்பட்டியில் தேவாங்கர் சமூகத்தைச் சேர்ந்தவர்கள் அதிக அளவில் வசித்து வருகின்றனர். அவர்களது குல தெய்வம் ஸ்ரீ ராமலிங்க சவுடேஸ்வரி அம்மன் ஆகும். இந்த நிலையில் சவுடேஸ்வரி அம்மன் கோவில் திருவிழா கடந்த வாரம் நடைபெற்றது. திருவிழாவில் முக்கிய நிகழ்வான உடலில் கத்தி போடும் நிகழ்ச்சி கடந்த ஒன்பதாம் தேதி நடைபெற்றது. இந்த நிலையில் பேரூராட்சி ஊழியர் கருப்பையா தனது சமூக வலைதள பக்கத்தில் ராமலிங்க சவுடேஸ்வரி அம்மன் ரவுடி அம்மன் என்றும் கத்தி போட்டு நிகழ்வை பற்றி அவதூறாக பதிவேற்றம் செய்திருந்தார். இதனை அடுத்து தேவாங்கர் மகாசபை சார்பில் பேரூராட்சி ஊழியர் கருப்பையா மீது சின்னாளப்பட்டி காவல் நிலையத்தில் புகார் அளிக்கப்பட்டது. புகாரின் பேரில் போலீசார் வழக்கு பதிவு செய்து கருப்பையாவை கைது செய்தனர். பின்னர் தனது சொந்த ஜாமீனில் வெளியே வந்தார். பேராட்சி ஊழியராக பணிபுரிந்து கொண்டு சவுடேஸ்வரி அம்மனை பற்றி அவதூறாக பதிவேற்றம் செய்த கருப்பையாவை பணி நீக்கம் செய்ய வேண்டும் என வலியுறுத்தி செவ்வாய்க்கிழமை பகல் பதினொன்று முப்பது மணி அளவில் தேவாங்கர் சமூகத்தைச் சேர்ந்த பெண்கள் உட்பட ஐநூறுக்கும் மேற்பட்டோர் சின்னாளப்பட்டி பேரூராட்சி அலுவலகத்தை முற்றுகையிட்டு தரையில் அமர்ந்து போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதனால் அங்கு சிறிது நேரம் பெரும் பரபரப்பு நிலவியது. பின்னர் பேரூராட்சி செயல் அலுவலரிடமிருந்து இது குறித்து புகார் மனு அளித்தனர். அவரை உடனடியாக பணி நீக்கம் செய்யவில்லை என்றால் பொதுமக்கள் அனைவரும் ஒன்றிணைந்து பல்வேறு கட்ட போராட்டங்களை நடத்தப்போவதாக தெரிவித்தனர்.
எங்கள் குலதெய்வமான ராமலிங்க சவுடீஸ்வரி அம்மனை சிறப்பு நாடு பேரூராட்சியில் பணிபுரியும் கருப்பையா என்பவர் ரவுடி அம்மன் என்று எங்கள் குலதெய்வத்தை அவதூறாக முகநூலில் பதிவு செய்ததன் காரணத்தால் அவர் மேலே வழக்கு பதிவு செய்து அவரை பணியிடம் நீக்கம் செய்ய வேண்டும் என்று பஞ்சாயத்து சிறப்பு நல பேரூராட்சியிடம் மனு செய்து அவரை பணியிடம் நீக்கம் செய்ய வேண்டும் என்று இஓ அவர்களிடம் பணி நீக்கம் செய்ய வேண்டும் என்று சின்னாளபட்டி பொதுமக்கள் அனைவரும் மனு தாக்கல் செய்துள்ளோம்.
எங்கள் சின்னாளபட்டி பொதுமக்கள் அனைவரும் அரசு.